எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துலேருந்து வெண்டைக்காய் பறித்து வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வெண்டைக்காய் மட்டும்தாங்க இருக்குது. மற்றபடி காய் எல்லாமே நம்ம மார்க்கெட்டில் தான் வாங்கிட்டுருக்கோம். வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேக்க மர நிழலில் வந்து போட்டதுனால அதிகமாக வந்து காய் பிடிக்கல. நல்லா லென்த்தாக வந்து ஒரு அஞ்சாறு பாத்தி விட்டதில் ஒரு நாலஞ்சு பாத்தி வந்து சரியாக காயே இல்லைங்க. ஒரு ரெண்டு பாத்தி மட்டும்தான் கொஞ்சம் காய் இருக்குது. அது மட்டும் ஒரு அஞ்சாறு கிலோ வருதுங்க. அதை மட்டும் பறித்து சும்மா மார்க்கெட்டுக்கு வந்து மிளகாய் அந்த மாதிரி கொண்டு போகிறப்ப அது கொடுத்து விடுவோம். இல்லை ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்து ஒரு அரை கிலோ காய் வந்து பறிச்சுட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு. வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒடிச்சிட்டு வந்தோடனே செய்கிறத விட ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு நாள் அந்த மாதிரிலாம் வந்து கொஞ்சம் நல்லா வாட விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா வெண்டைக்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வெண்டைக்காயை வந்து பார்த்திங்கன்னா பொரியலுக்கு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம். அதை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நல்லா நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. அப்போ தான் இந்த வழுவழுப்பு தன்மை இல்லாமல் இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு பாதிக்கு மேலேயே வந்து இந்த ஆயிலே நம்ம வறுக்கிறதுலேயே நல்லா வதங்குற அளவுக்கு வந்து வறுத்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட வழுவழுப்பு இல்லாமல் சூப்பராக இருக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெண்டைக்காயில் வந்து நம்ம செய்யறதுலேயே இந்த வதக்கிறது மட்டும்தான் நமக்கு டைம் எடுக்கிற ப்ராசஸ். மற்றபடி பார்த்திங்கன்னா நம்ம என்ன ச சமையல் செய்யணும்னாலும் சீக்கிரமே ஆகிடும். வதக்கி விட்ட வெண்டைக்காய் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொரியலுக்கு தாளிக்க ஆரம்பிச்சுக்கலாங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்குங்க, அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வந்து கலர் மாதிரி வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி பழம் வந்து பார்த்திங்கன்னா நான் அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நான் ஒன்றரை பழம் மட்டும் போட்டிருக்கேங்க. நல்லா ஒரு மீடியம் சைஸ் பழத்தில் வந்து ஒன்றரை தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு மசிஞ்சு வர்றப்ப தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், கால் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா எல்லாமே பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. அடிப்பிடிக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக தண்ணி தெளித்து வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட வந்து நம்ம தனியாக வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயும் சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். நல்லா மசாலாவில் வந்து ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கோங்க. இது கூட வந்து லைட்டாக வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப வந்து நம்ம மற்ற காய்கறி மாதிரி நிறைய முங்குற அளவுக்கெல்லாம் தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேக விட்டுக்கலாங்க. இடையில இடையில வந்து எடுத்து கிளறி விட்டுக்கோங்க. நல்லா தண்ணி சுண்டி வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த மீதி கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற தண்ணியும் வந்து நல்லா சுண்டுற அளவுக்கு வந்து நம்ம வறுத்து விட்டுட்டு தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை மூடி தேங்காய், கொஞ்சம் நல்லா சின்ன சைஸில் தேங்காய் தாங்க, அதில் வந்து அரை மூடி எடுத்து செருவி அதை வந்து சேர்த்துருக்கேன். தேங்காய் வந்து உங்களுக்கு வந்து பிடிச்ச அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கம்மியாக விருப்பப்பட்டால் கம்மியாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய சேர்த்துனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நல்லா வந்து தண்ணி இல்லாமல் ட்ரை ஆகிற அளவுக்கு வறுத்து விட்டோம் அப்படின்னா சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப சிம்பிளாக வந்து செய்கிறோம். ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது நமக்கு குழம்பே தேவையில்லை, அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.